சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானாம் ஆண்டின்னு சொல் வழக்கு உண்டு. அது மெய்ப்பிக்கும் சம்பவம் ஒண்ணு வால்பாறை அதிரப்பள்ளி சாலக்குடி ரோட்ல நடந்திருக்கு. நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா காட்டுக்குள்ள இல தழைய மெண்டுகிட்டு இருந்தேன். இவன் என்னடானா என்னை சீண்டுறான், போட்டோ எடுக்கிறான், என் பக்கத்துல வந்து செல்ஃபி எடுத்து குசும்பு பண்ணுறான். அப்புறம் நான் சும்மா விடுவேனா என்ன? இந்தா வரண்டான்னு அவனை துரத்தினேன். விட்டான் பாரு ஓட்டம். கையில இருந்த பேக்கையும் தூக்கி போட்டுட்டு பயமகன் எஸ்கேப் ஆகி பைக்ல ஏறி சிட்டா பறந்துட்டான். நீ மட்டும் இன்னைக்கு என் கையில கிடைச்சிருந்தா மவனை செத்தடான்னு காட்டு யானை கபாலி தனக்கே உரிய ஸ்டைல்ல காட்டுக்குள்ள நின்னு கோபத்துல பிளறிடுச்சு. வன விலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது, மீறினா தண்டனை கடுமையா இருக்கும்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடிக்கடி வார்ன் பண்ணிட்டு இருக்கு. அத கொஞ்சம் கூட சட்டை செய்யாத இளவட்ட பசங்க வன விலங்குகளை தொடர்ந்து தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கானுங்க. வால்பாறை அருகே இருக்கிற அதிரப்பள்ளி ரோட்டோரம் காட்டுக்குள்ள நின்னுகிட்டு இருந்த கபாலி எனும் பெயர் கொண்ட காட்டு யானையை தொந்தரவு செஞ்ச தமிழ்நாட்டுக்காரனை யானை விரட்டின வீடியோவை வச்சு அந்த பையமகனை கேரள ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சல்லடை போட்டு தேடிக்கிட்டு இருக்கு. அவன் கிடைச்சா அவனுக்கு அப்பளமும் பாயாசமும் காத்துக்கிட்டு இருக்குன்னு கேரள ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதிகாரிங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கு.